எல்லாருக்கும் இனிமையான காலை வணக்கம். நான் ஐஸ்வர்யா பேசுகிறேன். ஸோ இன்றைக்கி நன்றி மறப்பது நன்றன்றோட ஆறாம் நாள். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஆரோக்கியத்துக்கு நன்றி செலுத்த போகிறோம். இந்த உலகத்தில் நம்ம கோடான கோடி சொத்து வச்சுருந்தாலும் அது கண்டிப்பாக ஒரு நல்ல உடல் நலத்துக்கோ ஆரோக்கியத்துக்கோ ஈடே ஆகாது. கரெக்டாக? ஏன்னா நீங்கள் ஒரு பிடிச்ச உணவை சாப்பிடணுன்னாலும் சரி, இல்லை பிடிச்சவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணுன்னாலும் சரி, இல்லை பிடிச்ச ஒரு இட பிடிச்ச ஒரு வேலையை பார்க்கணுன்னாலும், இல்லை பிடிச்ச மாதிரி உங்கள் வாழ்க்கையை வாழணுன்னாலும் கண்டிப்பாக உங்கள் உடல் நலம் அதுக்கு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணியே தீரணும். அப்படின்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஆரோக்கியம் கண்டிப்பாக வேணும். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம நிறையா விஷயத்தில் நம்ம டைமையும் மணியையும் ஸ்பெண்ட் பண்ணுவோம். ஆனால் நம்மளோட உடல் சம்மந்தப்பட்டவான விஷயங்களுக்கு மட்டும் நம்ம ஒரு அலட்சியத்தை காட்டிக்கிட்டே இருப்போம். ஆனால் ஒரு இயந்திரத்துக்கே வந்து நம்ம கண்டிப்பாக ஒரு வருஷத்துக்கோ இல்லை ஆறு மாதத்துக்கோ சர்வீஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்படி இருக்கும்போது நம்ம உடம்பு காலையில் தூங்கு எழுந்ததுலேருந்து தூங்க போகிற வரைக்கும், இல்லை தூங்கிட்டு இருக்கும் போத கூட நமக்காக வேலை பார்த்துக்கிட்டே இருக்குது, நிறைய வேலை பண்ணிக்கிட்டே இருக்குது, நம்ம சொல்கிறது எல்லாத்தையும் செஞ்சுட்டே இருக்குது, நம்ம நினைக்கிறது எல்லாத்தையும் பண்ணிகிட்டு இருக்கு. அப்படிப்பட்ட நம்மளோட உடலுக்கும் மனசுக்கும் நம்ம கண்டிப்பாக ஒரு ரெஸ்ட்டு கொடுக்கறதே இல்லை. நம்ம ரெஸ்ட்டில் கூட என்ன பண்ணலான்னு வேலை பார்த்துக்கிட்டு என்ன என்ன பண்ணலான்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருப்போம். நீங்களே கண்ணை மூடி யோசிச்சு பாருங்க. உங்கள் கண் உங்கள் க உச்சி முதல் பாதம் வரை எவ்வளோ விஷயங்கள் இருக்கு, எவ்வளோ இந்த உடலும் மனசும் உங்களுக்காக பண்ணிகிட்ருக்கு. நீங்கள் கண் விழிச்சதுலேருந்து உங்கள் கண் உங்களை பார்க்கறதுக்கு உதவி பண்ணுது. உங்கள் மூக்கு வந்து மூச்சு விடுறதுக்கு யூஸ் பண்ணுறீங்க. உங்கள் வாய் இருந்தால் தான் நீங்கள் சாப்பிட முடியும், பேச முடியும். உங்கள் பல் இருந்தால் தான் அந்த சாப்பாடை நீங்கள் கடிக்க முடியும். உங்கள் நாக்கு இருந்தால் தான் ருசித்து சாப்பிட முடியும். உங்கள் காது இருந்தால் தான் கேட்க முடியும். உங்கள் கழுத்து இருக்கனால தான் உங்கள் தலையை நீங்கள் அப்படி அப்படியே அசைச்சு திருப்ப முடியுது. உங்கள் மூளை இருக்கனால தான் நீங்கள் ஒரு விஷயத்த ஞாபகம் வச்சுக்க முடியுது, யோசிக்க முடியுது, சில விஷயங்களை செயல்முறைக்கு கொண்டு வர முடியுது. உங்கள் இதயம் உங்களுக்கு மட்டும் இல்லாமல் மற்றவங்களுக்காகவும் துடிக்குது. உங்கள் நுரையீரல் இந்த காற்றை சுத்திகரித்து தருது. உங்கள் வயிறு இருக்கனால தான் அது செரிமானத்துக்கு உதவுது. அது செரிமானத்துக்கு மட்டும் இல்லாமல் அந்த இது அந்த எனர்ஜியை எல்லா உங்களுக்கு கொடுத்துட்டு அந்த சத்துக்கள் எல்லாத்தையும் அந்தந்த பார்ட்ஸுக்கு போய் சேர்க்குது. உங்கள் கிட்னி இருக்கனால தான் அந்த வேஸ்ட் நீங்கள் சாப்பிட்டு முடித்து அதோட சக்கையை வெளியேற்றுறதுக்கு உதவுது. உங்களோட கை இருக்கனால தான் உங்களால் எழுத முடியுது, சாப்பிட முடியுது, வேலையெல்லாம் செய்ய முடியுது. உங்கள் கால், முட்டி, பாதம் இருக்கனால தான் நீங்கள் நடக்க முடியுது. இதெல்லாம் தாண்டி உங்களுக்கு ரத்தம், நரம்பு, உங்களோட போன்ஸு, உங்களோட செல்ஸுன்னு சொல்லிட்டு இதில் நிறைய ஆர்கன்ஸ் நான் கண்ணுக்கு தெரியாததை மிஸ்ஸே பண்ணியிருக்கேன். ஆனால் அவ்வளோ வேலை உங்கள் உடம்பு செஞ்சிட்ருக்கு, செய்யறதுக்கு இவ்வளோ ஆர்கன்ஸ் அதுக்கு யூஸ் ஆகிட்டே இருக்குது. இதில் நிறையா விஷயம், நிறைய ஆர்கன் நமக்கு என்ன பண்ணுதுன்னு கூட தெரியாது, கரெக்டாக? ஆனால் இதில் ஏதாச்சும் ஒரு சின்ன வலி வரும்போதோ இல்லை சின்ன ஒரு இடையூறு பண்ணும்போது மட்டும்தான் நம்ம இதை பற்றி இவ்வளோ யோசிப்போமே தவிர, அப்போ அப்போ உண்மையிலே உங்கள் கண்ணை மூடி யோசிச்சு சொல்லுங்கள், உங்கள் உடம்புல ஏதாச்சும் ஒரு சின்ன பிரச்சனைனா ஆயிரம் பிரச்சனை உங்களுக்கு இருந்தாலும் உங்களோட மொத பிரச்சனை சரி பண்ணுறது என்னவா இருக்கும்? அந்த வந்த தலைவலியோ இல்லை கால் வலியோவோ தான் இருக்குமே. ஏன்னா அதை சரி பண்ண பிறகு தான் உங்களால் மற்ற விஷயத்தையே யோசிக்கவே முடியும். ஆனால் அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம்? இதெல்லாம் வர்றதுக்கு முன்னாடியே இது முளையிலேயே ஒன்று நம்ம கிள்ளி எரிஞ்சிருக்கலாம், இல்லை இது வராமலே இருக்கிறது எப்படின்றதுக்கு நம்ம அந்த வழிகளை யூஸ் பண்ணியிருக்கலாம். நம்ம வந்து நம்ம ஒரு பிரச்சனை வரும்போது நம்ம கடவுள்கிட்ட போயிட்டு எனக்கு இது சரியாயிட்டா போதும், நான் இனிமேல் இதை தப்பாக பண்ணவே மாட்டேன், என் உடம்ப நான் நல்லா பார்த்துப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு எத்தனை பேர் அதே தவற திருப்பி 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 பண்ணிகிட்டே இருக்கோம். இன்றைக்கி ஒரு மொமெண்ட் எடுத்துக்கோங்க, ஒரு ரெண்டு நிமிஷமாச்சு நீங்கள் தூங்கி எழுந்த உடனே ஃபஸ்ட்டு உயிரோடு இருக்கிறதுக்கு நமக்கு ரொம்ப நன்றி. அதுக்கடுத்து அந்த உடம்பு நமக்காக வந்து பண்ணுற எல்லா வேலைகளுக்கும் கண்டிப்பாக நீங்கள் நன்றி சொல்லணும். ஏன்னா அப்படி சொல்லும்போது என்ன ஆகும், அது உங்களுக்காக இன்னும் தான் வந்து நிறையா பண்ண போகுது. இது சொல்கிறனால நமக்கு வந்து எல்லாமே சரியாயிடுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது சொல்கிறனால உங்கள் உடம்பை எப்படி இன்னும் நல்லா பார்த்துக்கலான்ற வழி உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தோண ஆரம்பிக்கும். நீங்கள் அதை வந்து செயல் ப செயல்முறையை படுத்துவீங்க. ஸோ அதுக்காக தான் உங்களோட உடலுக்கும் ஆரோக்கியத்துக்கும் கண்டிப்பாக நீங்கள் நன்றி சொல்லணும். ஓகேவா? இப்போ உங்களுக்கு இருக்கிற இந்த உடம்புல இருக்கிற வலிகள் இல்லை ஆல்ரெடி உங்களுக்கு சில இதுக்கு ஏதாச்சும் நீங்கள் மாத்திரை எடுத்துட்ருக்கீங்க, உங்கள் உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு, சுகராக இருக்கலாம், பிபியாக இருக்கலாம், தைராய்டாக இருக்கலாம், இல்லை பிசிஓடியாக இருக்கலாம், இல்லை வந்து சில பேருக்கு வந்து அடிக்கடி தலைவலி, நெஞ்சு வலி, முதுகு வலி இந்த மாதிரி வர்றதா இருக்கலாம். இந்த மாதிரி உங்களுக்கு என்னென்ன வலிகள் இருக்கோ அது எல்லாத்தையும் எழுதுங்க. எழுதிட்டு அடுத்து ஒரு கடவுளுக்கு ஒரு லெட்டர் எழுதுங்க. இந்த வலி எல்லாமே சரியாயிடுச்சுன்னா உங்கள் வாழ்க்கை எப்படி மாறிடுச்சுன்றதை எழுதுங்க. நன்றி சொல்லி எழுதுங்க. அதாவது அந்த ஒருத்தங்களுக்கு தலைவலி இருக்குன்னா, இந்த மாதிரி எனக்கு தலைவலி ரொம்ப சரியாயிடுச்சு கடவுளே ரொம்ப நன்றி, இப்போ என்னால் ஒருத்தங்க கிட்ட வந்து ஒரு அரை மணி நேரமோ ஒரு மணி நேரமோ தலைவலியை பற்றி யோசிக்காமல் என்னால் பேச முடியுது, என்னால் எனக்கு பிடிச்ச பாட்டை கேட்க முடியுது, என்னால் வந்து நிம்மதியாக எதை பற்றியும் யோசிக்காமல் தலை குளிக்க முடியுது, ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிட முடியுது, இந்த மாதிரி உங்கள் லைஃப் அந்த பிரச்சனை இல்லைன்னா எப்படி மாறுன்றதை எழுத ஆரம்பிங்க. எவ்வளோ ஃப்ரீயாக நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க, எவ்வளோ எனர்ஜெட்டிக்காக நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க. இந்த பிரச்சனை இந்த உங்கள் உடம்புல இல்லைன்னா நீங்கள் எப்படி எப்படிலாம் இருக்கணும்னு இருந்தீங்களோ ஆசைப்பட்ட எல்லா மாதிரியும் இருக்கிறத நினச்சி எழுதுங்க. ஏன்னா நம்ம இது ஏன் நான் எழுத சொல்கிறேன்னா, நிறையா பேர் ஏன் இந்த சின்ன சின்ன பிரச்சனைகளெல்லாம் நம்ம சரி பண்ணணும்னு நினைக்கிறது இல்லைன்னா, இது இல்லாமல் வாழ்க்கை எப்படி இருக்குன்றதையே நம்ம மறந்து போயிடுறோம். ஸோ அப்படி இருக்கும் அதனால தான் நம்ம அதுக்கான எஃபர்ட்டே போட மாட்டேங்கிறோம், அதை சரி பண்ணணும்னு சொல்லிட்டு. இப்படி மாறிடணும், இப்படி மாறிடுது அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சுட்டா கண்டிப்பாக அதுக்கு அப்போ நீங்கள் எவ்வளோ எஃபர்ட் போடுவீங்க. ஏன்னா உண்மையிலே ஒரு தலைவலி வந்தவங்க கிட்ட போய் கேட்டால் தான் தெரியும் அவங்க இதெல்லாம் எவ்வளோ மிஸ் பண்ணாங்க. ஒரு வயிறு வலி வரவங்க கிட்ட கேட்டால் தான் தெரியும் அவங்க பிரச்சனைங்க என்னென்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி ஒரு ஒரு பிரச்சனை ஒரு ஒருத்தங்களுக்கு இன்ஃபேக்ட் வேறு வேறு மாதிரி கூட இதாக இருக்கலாம். ஸோ உங்கள் ஒருத்தங்களுக்கு அந்த ஒரு பிரச்சனை சரியாகிறது உங்களுக்கு எப்படி இருக்கும்? ஏன்னா நிறையா பிரச்சனை பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை, ஒரு இருபது நிமிஷம் வாக்கிங்கோ இல்லை ஒரு எக்ஸசைஸோ இல்லை ஒரு பத்து நிமிஷம் வந்து நம்ம இயற்கை காற்றை சுவாசிக்கிறதா இருக்கலாம், இல்லை ஒரு அஞ்சு நிமிஷம் மூச்சு பயிற்சி, அது கூட ஒரு எண்பது பர்சன்ட் தினமும் வீட்டில் சா வீட்டு உணவாக நம்ம சாப்பிட்றதுக்கு ட்ரை பண்ணணும். அதுக்கடுத்து நிறைய தண்ணி, ஒரு ஆறு டு எட்டு மணி நேரம் ஒரு நல்ல உறக்கம். இதுதான் நம்மளோட உடம்பு மேக்ஸிமம் நம்மக்கிட்ட இருந்து கேட்குறது. அது கூட ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் சூரிய ஒளி, நம்ம நேச்சரில் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, இந்த மாதிரி எக்ஸ்ட்ராலாம் நீங்கள் பண்ணும்போது கண்டிப்பாக உங்கள் உடம்பு இன்னுமே நல்லாயிருக்கும். ஆனால் இது ஒரு அரை மணி நேரம் நம்ம யோசிச்சு பண்ணுறதுக்கு நம்ம வந்து அதில் நம்ம வந்து நிறையா வேலை பண்ணிக்கலாம்னு இந்த அரை மணி நேரத்தை நம்ம இருபத்தி நாலு மணி நேரத்தில் மிச்சம் பண்ணுறது தான் என்ன ஆகுதுன்னா, பத்து நாளோ ஒரு மாதமோ ரெண்டு மாதமோ இல்லை வருஷ கணக்காக வெறும் நம்மளோட உடம்பை பற்றி யோசிக்கிற மாதிரி ஒரு நிலமை வந்துடுது. ஸோ ஃபஸ்ட்டு உங்களோட ஆரோக்கியத்தை கவனிங்க. ஒரு சின்ன இது நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒரு சின்ன வலி வந்தாலே ஹாஸ்பிட்டலுக்கு போங்கன்னு சொல்ல வரல. ஒரு சின்ன வலி வரும்போதே எதனால் வருதுன்றதை யோசிச்சு அது உங்களுக்கே தெரியுதுன்னா அதோட ரூட் காஸ் என்னன்னு யோசிக்க ட்ரை பண்ணுங்க. அதே மாதிரி ரெண்டாவது பகுதி என்னன்னா, கண்டிப்பாக எல்லா ஃபிசிக்கல் ப்ராப்ளம்ஸும் எமோஷ்னல் ப்ராப்ளம்ஸ்ல இருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ உங்கள் ஃபிசிக்கல் ஹெல்த், நல்லா சாப்பிட்றது, நல்லா தூங்குறது, நல்லா எக்ஸசைஸ் பண்ணுறது எப்படி முக்கியமோ அதே மாதிரி உங்களோட மென்டல் ஹெல்த், உங்கள் மனசை நல்லா வச்சுக்கிறதும் ஈக்குவலி இம்பார்ட்டண்ட். அதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் தரீங்க, ஃபிசிக்கல் ஹெல்த்துக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் தரீங்கன்னா உங்கள் எமோஷ்னல் வெல்பீயிங்க்கும் நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுத்தே தீரணும். ஆனால் இப்போ யாருமே நம்ம கொடுக்கறதில்ல, அதை பற்றி பேசுறது கூட இல்லை.
ஆனால் நம்மளே கேள்விப்பட்டிருப்போம், சில ஓ சில பேர் வந்து ஒரு பிரச்சனையும் இல்லை அவங்க உடம்புல, ஆனால் வந்து அவங்களுக்கு திடீர்னு ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு, திடீர்னு ஏதோ கேன்சர் வந்துருச்சு, திடீர்னு ஏதோ ஒரு நோய் வந்துருச்சு, திடீர்னு அவங்க சூசைட் பண்ணிக்கிட்டாங்கன்ற அளவுக்கு நம்ம பேச ஆரம்பிக்கிறோம். ஆனால் இதெல்லாம் எதனால் வருது? நம்ம மன ரிலேட்டட், நம்மளோட மென்டல் ரிலேட்டட் ஸ்ட்ரெஸ் அந்த ஆன்சைட்டியை நம்ம அந்தந்த சமயத்துலேயே நம்ம ட்ரீட் பண்ணாதனால தான் இது இவ்வளோ பெரிய பிரச்சனையாக ஆகிறது. ஸோ அதை அந்த இடத்துலையே நம்ம வந்து அட்ரஸ் பண்ணும்போது என்ன ஆகும், நம்ம ஹெல்த் இன்னும் பெட்டர் ஆகும். ஏன்னாக்கா நம்ம எமோஷன், நம்ம வந்து சந்தோஷமாக இருந்து ஒரு விஷயத்தை செய்யும்போது அது இன்னும் பலன் இரட்டிப்பாக இருக்கும். கரெக்டாக? இப்போலாம் யாருமே வந்து மைண்ட்ஃபுல் ஈட்டிங்னு சொல்லுவாங்க. அதாவது அந்த உணவை உண்ணும் போது நம்ம ரொம்ப அந்த கான்சன்ட்ரேஷனோட நம்ம என்ன சாப்பிட்றோம், நம்ம அதை நல்லா மென்று சாப்பிட்டு அதோட ருசியை உணர்ந்து சாப்பிட்ணுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி கூட இப்போ நம்ம யாருமே சாப்பிட்றது இல்லை. இதுக்கெல்லாம் என்ன காரணம்? நம்ம வந்து ஃபே நம்ம ஃபீல் பண்ணுற எமோஷன்ஸை ஒன்று நம்ம மறந்து போயிடுறோம். அதாவது அந்த ஹெவி எமோஷன்ஸ், கனமான எமோஷன்ஸை நம்ம மறந்து போயிடுறோம், இல்லை மறுத்து போக வச்சிடுறோம். இப்போ நம்மளோட அது ஒரு நம்ம கோவமாக இருக்கலாம், இல்லை நம்ம தனிமையாக ஃபீல் பண்ணுறதா இருக்கலாம், நம்ம கன்ஃபியூஸ்டாக லைஃப்பில் இருக்கிறதா இருக்கலாம், நம்ம ரொம்ப பயத்தில் இருக்கிறதா இருக்கலாம். நம்ம இதுக்கான உண்மையான காரணங்கள் என்னன்ற அறிஞ்சு நம்ம வந்து செயல்படுறது இல்லை. மேலோட்டமாக அந்த எமோஷன்ஸை பார்த்துட்டு அதை அப்படி அப்படியே நம்ம வந்து விட்டுடுறோம். ஏன்னா உண்மையிலே சொல்லணும்னா சில பேர் பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் சண்டை போட்டாங்கன்னா ஒய்ஃப் வந்து சொல்லுவாங்க, நான் ஷாப்பிங் போயிடுவேன், நான் வந்து நிறைய சாப்பிடுவேன், அப்போ நான் ஜங்க் ஃபுட்ஸ் அப்போ நிறையா சாப்பிடுவேன், இல்லை நான் எங்கேயாச்சும் வெக்கேஷன் போயிடுவேன்னு ஹஸ்பண்ட் சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஒரு பிரச்சனையை நம்ம அந்த இடத்துலையே தீர்க்காமல் அந்த பிரச்சனையை நமக்கு தெரியாமலும் இல்லை தெரிஞ்சோமே அதை நம்ம பெருசாக்கும் போது தான் நம்ம உடம்புலையும் அது கண்டிப்பாக வந்து அஃபெக்ட் ஆகும். கரெக்டாக? ஸோ அதை நம்ம சரி பண்ணும்போதே எல்லா பிரச்சனையையும் கொஞ்சம் கொஞ்சமாக சரியாக ஆரம்பிக்கும். ஏன்னா முக்கால்வாசியான பிரச்சனைகள் நம்ம உறவுகள் கிட்ட வந்து நம்ம சரியாக இது பண்ணாதனால தான் நமக்கு வருமே. அந்த என்ன பிரச்சனைன்றதை நம்ம புரிஞ்சுக்கிட்டு அதை பண்ணும்போதே நமக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து என்கிட்ட ஒரு ஸ்டூடெண்ட் வந்தாங்க. அந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்து சண்டை போட்டுகிட்டே இருப்பாங்க. சண்டை போடுறதுனால இந்த ஒய்ஃப்க்கு ரொம்ப கோவம். அந்த கோவம் அதிகமாகி அதிகமாகி என்ன இருக்குன்னா அவங்களுக்கு ஒரு ஹார்மோனல் இம்பேலன்ஸ், அதாவது பிசிஓடி, தைராய்டு போல் ப்ராப்ளம்ஸ் வந்திருக்கு. மேரேஜ்க்கு முன்னாடி இது இருந்ததில்லை, மேரேஜ்க்கு அப்புறம் வந்து இப்படி ஒரு ப்ராப்ளம். ஸோ வந்து இந்த ஏன்னு நம்ம வந்து பார்க்கும்போது அவங்க சொன்னாங்க, என் ஹஸ்பண்ட் வந்து ரொம்ப வெளில போயிட்டே இருப்பாங்க, அது எனக்கு அது வந்து பிடிக்கலை, அதனால வந்து எனக்கு சண்டை வந்துகிட்டே இருக்கும். ஃப்ரெண்ட்ஸை பார்க்க போவாங்க, வேலைக்கும் வெளியில் போயிடுவாங்க. அடுத்து ஃப்ரெ கொஞ்சம் இவர் வீட்டில் இருக்கிற கொஞ்சம் டைம்லேயும் ஒன்று அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணிடுவாங்க, இல்லை எங்கேயாச்சும் போயிடுவாங்க.
ஸோ அதனால வந்து அது எனக்கு பிடிக்கலை அப்படின்ற மாதிரி ஒரு சண்டை. ஸோ உண்மையிலே அதுதான் பிடிக்கலையா அப்படின்னு போய் நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அதை வந்து பின்தொடர்ந்து பார்த்துட்டே இருக்கும்போது அவங்களுக்கு அவங்க ஹஸ்பண்ட் வெளியில் போகிறது பிடிக்காமல் இல்லவே இல்லை. வெளில போகிறத பற்றி அவங்களுக்கு கவலை இல்லை. ஆனால் என்ன பிரச்சனைனா அவங்களுக்கு ஒரு குட்டி குழந்தையும் இருக்குது. இந்த ஒய்ஃப் வந்து அவங்க வேலையை விட்டுட்டாங்க குழந்தைய பார்த்துக்கணுன்றதுக்காக. அதுக்கடுத்து இருபத்தி நாலு மணி நேரமும் அந்த நாலு செவத்துக்குள்ளேயே இருக்கிறதும் சரி, அந்த குழந்தைய வேற கைமாற்றி விட்டு பார்த்துக்கிறதுக்கு கூட யாரும் இல்லாதனால அவங்களுக்கு அதுதான் அது பிரச்சனை. அவங்களுக்குன்னு ஒரு டைம் கிடைக்கலன்ற பிரச்சனையை தான் அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட சொல்ல தெரியாமல் அவங்க ஹஸ்பண்ட் வெளில போகிறது ஒரு பிரச்சனையாக சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த இடத்துல நீங்கள் சொல்லலாம் ஹஸ்பண்ட் புரிஞ்சிருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஓகே, நம்ம யாரையும் ப்ளேம் பண்ண முடியாது. ஒரு விஷயத்த அவங்களுக்கு நம்ம கன்வே பண்ணலை. அதே மாதிரி நம்ம பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி, சொசைட்டியில் நம்ம இப்படி தான் இருக்கணும்னு நம்ம மற்ற பார்த்து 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 நம்மளுமே அப்படியே மாற மாறத்தோட மாற என்ன சொல்கிறது பழகியிருப்போம். ஸோ அதனால் வந்து அதன் அதனால் நமக்கு அடுத்தவங்களோட இது புரியறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஸோ நம்ம எப்பயுமே அடுத்தவங்க நம்மளை புரிஞ்சுப்பாங்கன்னு சொல்கிறத விட இந்த பிரச்சனையை வந்து எவ்வளோ சிம்பிளாக சரியாச்சுன்னா ஒன்றுமே இல்லை. அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட எனக்கும் கொஞ்சம் டைம் வேணும், இதனால தான் எனக்கு வேணும் இந்த காரணத்தை சொல்லும்போது அப்போ தான் அவங்க ஹஸ்பண்ட்க்கு அது புரிய வருது. ஏன்னா நம்ம இந்த இடத்துல வந்து ஹஸ்பண்டையோ இல்லை பசங்களையோ இல்லை சில ஆண்களையோ மட்டும் நம்ம பிரச்சனையாக சொல்லவே முடியாது. ஏன்னாக்கா அவங்க அந்த சூழ்நிலையிலே தான் வர வளர்ந்துருக்காங்க வளர்ந்துருக்கிறதுனால நம்மளும் அதை கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு அதுக்கான ஆக்ஷன்ஸ் அதுக்கேற்ற மாதிரி நம்ம சொல்லி புரிய வைக்கும்போது கண்டிப்பாக இந்த மாற்றத்தை நம்ம பார்க்கலாம். ஸோ இப்போ இந்த இடத்துல என்ன ரூட் காஸ், அவங்களுக்கு டைம் கிடைக்கலன்றது தான் ரூட் காஸ். ஆனால் பிரச்சனை வேற எங்கேயோ மேலோட்டமாக சரி பண்ணுறதுக்கு அவங்க நினச்சிட்டே இருந்திருக்காங்க, அது வந்து முடியலை. ஸோ இந்த மாதிரி தான் நமக்கு வேறு நிறையா பிரச்சனைகள் வந்து அதுக்கு வேறு சில காரணங்கள்னால வர்றது. இப்போ சில பேர் பார்த்திங்கன்னா அவங்க லைஃபே ஏதோ தியாகம் பண்ணிட்டோமோ அப்படின்ற மாதிரி இருக்கும். அவங்க கனவுகளை தொலைச்சிட்டு வந்தவங்களாம் இருக்கலாம், ஏதோ ஒரு ரீசனுக்காக, ஃபேமிலி ரீசன்னால இருக்கலாம், இல்லை ஹெல்த்னால இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயம்லாம் சின்ன சின்ன விஷயம்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் வந் வெளிலேருந்து பார்க்க இது சின்னதாக இருக்கலாம், ஆனால் அவங்களுக்கு அது ரொம்ப பெருசாக இருக்கலாம். சில பேர் பார்த்திங்கன்னா பயமே அவங்க வாழ்க்கையாக இருக்கலாம். சின்ன வயசுலேருந்து ஒரு விஷயத்த பயமுறுத்தி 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 பெருசாக ஆன உடனே வாழ்க்கையை கண்டாலே ஒரு பெரிய பயமாக இருக்கலாம். ஒரு நான் அவங்க வெளியில் போகணுன்னு ஒரு பெர்மிஷன் கேட்கறதுக்கோ இல்லை அதை சொல்லிட்டு போகிறதுக்கோ கூட அவங்களுக்கு ஒரு பயமாக இருக்கலாம். இல்லை சில பேருக்கு வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் பணத்தை நிறையா செலவு பண்ணிட்டு அந்த கடனை எப்படி அடைக்க போகிறோம் அப்படின்றது ஒரு பெரிய பயமாக இருக்கலாம். இந்த மாதிரி இருக்கிற எல்லா எமோஷனையும் நம்ம அட்ரஸ் பண்ணணும். இதுக்கான ஆணிவேர் எதுலேருந்து ஆரம்பிச்சிருக்கிறதுன்னு பார்த்துட்டு நம்ம சரி பண்ணும்போதே கண்டிப்பாக இந்த பிரச்சனை ரொம்ப பெருசாகாமல் அந்த பலூனை சின்னதுலேயே நம்ம பலூனை ஊதவே விடாமல் நம்ம பண்ணிடலாம். ஸோ இந்த சின்ன சின்ன ஆக்ஷன்ஸ் நம்ம எடுத்தாலே போதும் நம்ம எமோஷன் ஹெல்த்தை வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்கு. உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நீங்கள் ஒரு அஞ்சு பேர் கூட நீங்கள் ஒன்றா இருக்கும்போது ஒரு வீட்டில் நீங்கள் சொல்ல பழகியே தீரணும். கரெக்டாக? ஸோ அப்படி சொல்லாமல் வந்து நீங்கள் புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறதே ஃபஸ்ட்டு தப்பு. ஸோ அதனால் சொல்ல பழகணும். அதுக்கடுத்து உங்களுக்கு ஒரு ஹெல்ப் வேணுமா, உங்களுக்கு உடம்பு சரியில்லையா, அந்த வலியோ அந்த வேதனையோ நீங்கள் ஃபஸ்ட்டு வெளியில் சொல்ல ஆரம்பிக்கணும். இதெல்லாம் ஒரு வலின்னு நம்ம போய் சொன்னால் நம்மளை என்ன நினைப்பாங்கன்னு நினைக்கிறத விட நம்ம சொல்லி ஹெல்ப் கேட்கறது தான் ஒரு பெட்டரான சாய்ஸ். அதே மாதிரி உங்களுக்குன்னு கொஞ்சம் டைம் எடுத்துக்கணும். அது வந்து ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸாக இருந்தாலும் சரி, அது நீங்கள் குழந்தை வச்சுருந்தாலும் சரி, இல்லை இருபத்தி நாலு மணி நேரமும் உங்களுக்கு பிஸியாக இருக்கிற ஒரு வாழ்க்கைனாலும் சரி, பதினஞ்சு நிமிஷமாச்சும் உங்களுக்குன்னு ஒரு டைமை நீங்கள் எடுத்தே தீரணும். அந்த டைமை நீங்கள் ஒன்றும் பண்ணாமல் சும்மா உட்காந்தா கூட போதும். ஆனால் உங்களுக்கு கொஞ்சம் டைம் இருக்கணும். ஒரு பாட்டு கேட்கறதுக்கோ, இல்லை உங்களுக்கு பிடிச்சதை பண்ணுறதுக்கோ, இல்லை சும்மா ஒரு வாக் போகிறதுக்கோ, இல்லை எதுக்கோ அந்த டைமை நீங்கள் எடுத்துக்கணும். அதே மாதிரி உங்களோட கனவுகளை மெய் பண்ணுறதுக்கு நீங்கள் கொஞ்சம் செல்ஃபிஷாக இருக்கிற மாதிரி தான் சில சில சுச்சுவேஷன்ஸ் அமையும். பட் அது யாருக்கும் தீங்கு செய்யாமல் இருக்குன்னா அந்த ஒரு சாய்ஸை நீங்கள் எடுத்து தான் ஆகணும் உங்கள் கனவுகள் நிறைவேறதுக்கு. ஏன்னா சில பேருக்கு பிரச்சனையே கனவே நிறைவேறாமல் இல்லை கனவு கனவுக்கான எந்த ஒரு செயலையும் பண்ணாமல் இருக்கிறதா தான் இருக்கும். அதேமாதிரி உங்கள் லைஃப்பை அடுத்தவங்க லைஃபோட கம்பேர் பண்ண பண்ணாதீங்க. அப்படி ஒப்பிட்டு நீங்கள் வாழ்ந்துக்கிட்டே இருக்கும்போது என்ன ஆகும்னா உங்கள் வாழ்க்கையையே நீங்கள் தொலைச்சிருவீங்க. ஸோ அதனால் அதை பண்ணாதீங்க. ஏன்னா நீங்கள் கடந்து வந்த பாதை வேறு, நீங்கள் கடந்து வந்த பிரச்சனைகள் வேறு, உங்களுக்கு கிடைச்ச விஷயங்கள் ஒரு ஒரு ஸ்டேஜ்லேயும் வேறு. கரெக்டாக உங்களுக்கு கிடைச்ச அம்மா அப்பாலேருந்து நீங்கள் வாழ்கிற இடத்துலேருந்து எல்லாமே வேறு வேறையாக இருக்கும்போது அப்போது உங்கள் லைஃப்பை நீங்கள் ஈஸியாக ஒருத்தங்களுக்கு கம்பேர் பண்ணும்போது என்ன ஆகும், நீங்கள் ஈஸியாக கண்ட்ரோலை வேறு ஒருத்தங்களுக்கு உங்கள் லைஃபுக்கு கொடுத்துட்றீங்கன்னு அர்த்தம். உங்களோட லைஃப் கண்ட்ரோல் உங்ககிட்ட வச்சுக்கோங்க. ஓகேவா? கண்டிப்பாக வந்து கம்பேர் பண்ணாமல் இருக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கும். எனக்கு நம்ம சோஷியல் மீடியா பார்க்குறோம், இன்ஸ்டாகிராமை ஸ்க்ரால் பண்ணிகிட்டே இருக்கோம். பார்த்தீங்கன்னா வந்து என்னடா இது, இந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இவ்வளோ சந்தோஷமாக இருந்துகிட்டே இருக்காங்க, ஆனால் இந்த மாதிரி ஒரு ஹஸ்பண்ட் நமக்கு இல்லையேன்னு தான் தோணும். ஆனால் நீங்கள் பார்க்குறது ஒரு முப்பது செகண்ட் வீடியோவில் வந்து அவங்க வாழ்க்கை ஃபுல்லாகவே உங்களுக்கு தெரிஞ்சிடாது. கரெக்டாக? யாருக்குமே கண்டிப்பாக ரொம்ப பர்ஃபெக்டான லைஃப்ஸ்ன்னு இருக்காது. அப்படி பர்ஃபெக்டான லைஃப்னு ஒன்று இருந்தாலும் என்ன சொல்கிறது, அதுலேயும் சில பிரச்சனைகள், சில சில வலிகள் கலந்து தான் இருக்கும். அதுக்காக வந்து எல்லாருக்குமே கண்டிப்பாக கிராஃப் வந்து சிரிச்சே இருக்காது. கரெக்டாக நம்ம எப்பயுமே சிரிச்சுக்கிட்டே இருக்க முடியாது. நமக்கும் சில வலிகள் இருக்கும், நமக்கும் சில வேதனைகள் இருக்கும், நமக்கும் சில அழுகைகள் இருக்கும், நமக்கும் சில விஷயத்தை தொலைச்ச நினைவுகள் இருக்கும். இந்த மாதிரி எல்லாருக்கும் அவங்கவுங்க லைஃப்பில் அவங்கவுங்க பிரச்சனை இல்லை அவங்கவுங்க டீல் பண்ணக்கூடிய விஷயங்கள் வேறு வேறு வேறுன்னு இருந்துகிட்டே தான் இருக்கும். ஸோ ஈஸியாக உங்கள் லைஃப்பை நீங்கள் வேறு ஒருத்தவங்க கூட கம்பேர் பண்ணிக்கிட்டு அதை உங்களோட உடல் உடலுக்கும் மனசுக்கும் ஒரு பெரிய பிரச்சனையாக ஆக்காதீங்க. அதே மாதிரி ஓவர் திங்க் பண்ணிட ப பண்ணாதீங்க. பண்ணுறவங்களா இருந்தால் எனக்கு நம்ம எல்லாருமே பண்ணுறவங்க தான். கரெக்டாக ஒரு விஷயத்தை செயல்படுத்துறதுக்கு முன்னாடி அது அவ்வளோ யோசிச்சுக்கிட்டே இருப்போம். மூணு நாள், நாலு நாள், அஞ்சு நாள், அஞ்சு வருஷம் கூட யோசிச்சுட்டே இருப்போமே தவிர ப்ராக்ரஸ் பண்ணவே மாட்டோம். ஸோ அதனால் கண்டிப்பாக உங்களோட ஓவர் திங்கிங்கை கம்மி பண்ணிக்கோங்க. ஒரு விஷயத்தை முடிஞ்ச வரைக்கும் அதை செயலுக்கு கொண்டு வாங்க. அப்படி இல்லைன்னா அதை அதுக்கு ஒரு முடிவு எடுத்துருங்க. அதை பண்ண போகிறீங்களா இல்லையான்னு சொல்லிட்டு தேவையில்லாமல் அதை பற்றி யோசித்து யோசித்து உங்கள் டைமையும் சரி உங்கள் மனசையும் சரி ரொம்ப ரொம்ப ஹர்ட் பண்ணிக்காதீங்க. அதுக்கடுத்து உங்களுக்கு நீங்கள் உண்மையாக இருக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஸோ அப்படி இருக்கும்போதே உங்கள் உடம்பும் மனசும் சொல்கிறதுக்கு அந்த மதிப்பும் மரியாதையும் நீங்கள் தர ஆரம்பிப்பீங்க. ஸோ அதனால் இது எல்லாமே பண்ணுங்கள். அதுக்கடுத்து வந்து உங்களுக்கு சில பேரை மன்னிக்க முடியலை அப்படின்னா வந்து அவங்களுக்காக இல்லைனாலும் உங்களுக்காக அவங்கள மன்னிக்க ஆரம்பிங்க. ஏன்னா ஒருத்தங்க மேலே நீங்கள் வச்சிருக்க கோபமும் சரி இல்லை பகையும் சரி, அது கண்டிப்பாக அவங்கள அஃபெக்ட் பண்ண போகிறது இல்லை. ஃபஸ்ட்டு அது உங்களை தான் அஃபெக்ட் பண்ண போகுது அந்த கோவம். ஸோ இந்த ஆஸ்பெக்டில் அவங்கள நீங்கள் மன்னிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். உங்கள் லைஃப்பை முக்கால்வாசி நேரம் அக்செப்ட் பண்ணிக்கோங்க. சரி, இன்றைக்கி இந்த பிரச்சனையா, சரி இந்த பிரச்சனையை வந்து நம்ம சரி பண்ணணும்னா ஃபஸ்ட்டு பிரச்சனை இருக்குன்றதை நம்ம உணரணும், நம்பிக்கணும், அதை வந்து ஒத்துக்கணும். ஸோ அதை ஒத்துக்கிட்டு நீங்கள் இது பண்ணும் போதே கண்டிப்பாக அதுக்கான ஆன்சர்ஸ் உங்களுக்கு வர ஆரம்பிச்சிடும். எனக்கு வந்து ஐம்பது லட்சம் கடன் இருக்குது அப்படின்னா, ஐயோ எனக்கு ஐம்பது லட்சம் கடன் இருக்கே, ஐயோ நான் இதெல்லாம் பண்ணிட்டேனே, இதெல்லாம் வந்து எப்படி அடைக்க போகிறோம் அப்படின்னு நம்ம இது பண்ணுறதுக்கு பதிலாக, சரி ஓகே இன்றைக்கி எனக்கு ஐம்பது லட்சம் கடன் இருக்குது, இதுக்கு நான் என்ன பண்ணால் இப்போ சரி பண்ணலான்னு ஒரு மைண்ட் செட் வரும்போது கண்டிப்பாக அதுக்கான ஆன்சர்ஸுமே பிறக்க ஆரம்பிக்கும். ஸோ ஒரு பிரச்சனையை கண்டு ஓடாமல் பயப்படாமல் அதுக்காக என்ன பண்ணலாம் அப்படின்றத யோசிக்க ஆரம்பிங்க. இந்த ஓடுறதும் பயப்படுறதும் எல்லாரும் செய்கிற ஒரு விஷயந்தான். ஆனால் சொல்யூஷனும் சரி இல்லை ஆன்சரும் சரி நமக்கு எப்போ கிடைக்கும்? அதுக்காக நம்ம அந்த விஷயத்தை நம்ம வாழ்க்கையிலேருந்து எடுக்கணும்னு சொல்லிட்டு நம்ம வந்து யோசிக்கும் போது மட்டும்தான் நமக்கு கிடைக்கும். ஸோ இந்த நெகட்டிவ் எமோஷன்ஸை நம்ம எப்படி டீல் பண்ணணும்னா, தயவுசெய்து அது ரொம்ப நேரத்துக்கு ஆற போடாதீங்க. அதை வந்து ஒன்று எழுதிருங்க. உங்கள் மனசை விட்டு வந்து எனக்கு ஒருத்தங்க மேலே கோவம்னாலும் சரி, இல்லை வந்து நான் ரொம்ப தனிமையாக இருக்கேன்னாலும் சரி, இல்லை வந்து எனக்கு ரொம்ப கில்ட்டியாக இருக்க ஒரு விஷயம் தப்பு பண்ணிட்டேனாலும் சரி, அதை உட்காந்து அழகாக நான் எழுதும் போது என் மனசே ஃப்ரீயாக தான் நான் பார்க்க முடியும். அப்படி இல்லைன்னா ஒரு ஒருத்தங்களாச்சும் இருப்பாங்க, உங்கள் கான்ஃபிடென்ட் பர்சன், உங்கள் அம்மா அப்பாவாக இருக்கலாம், இல்லை உங்கள் அக்காவாக இருக்கலாம், இல்லை உங்கள் ஃப்ரெண்டாக இருக்கலாம், உங்கள் ஹஸ்பண்டாக இருக்கலாம். நீங்கள் செய்கிற ஏதோ ஒரு விஷயத்த ரொம்ப ஜட்ஜ் பண்ணாமல், நீங்கள் அந்த இடத்துல வந்து ரொம்ப இது பண்ணாமல் அவங்க உங்களை கேட்கறதுக்கு மட்டுமே முயற்சி பண்ணுவாங்க. ஸோ அப்படிப்பட்டவங்க கிட்டவே உங்கள் பிரச்சனையை சொல்லி அதுக்கு அவங்க ஒரு ஆலோசனை சொல்கிறாங்கன்னா, நீங்கள் ஒரு நிதானத்தில் இல்லைன்னா அந்த ஆலோசனை என்னன்னு சொல்லி கேட்க ட்ரை பண்ணுங்க. சரியா? ஃபஸ்ட்டு ஒரு நிதானத்தில் இருக்கும்போது ஒரு முடிவு எடுக்க ஒரு வார்த்தையை சொல்லுங்கள். ஏன்னா நம்ம நிதானத்தில் இல்லாத போது நம்ம பேசுகிற எதாக இருந்தாலும் சரி, பண்ணுற எதாக இருந்தாலும் சரி, அது நமக்கு தான் பெரிய பிரச்சனையாக வந்து முடியும். ஸோ உங்களுக்கு அந்த ரெண்டு வீடியோவுக்கு முன்னாடியே நான் சொல்லியிருப்பேன், எப்படி வந்து உங்களுக்கு ஒரு பிரச்சனை வரும்போது கண்டிப்பாக வந்து ஒரு மூச்சு பயிற்சி பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு உங்கள் உடம்பையும் மனசையும் நிதானம் ஆக்கிக்கிட்டு அதுக்கான அடுத்த வேலை என்னன்றதை பார்க்க ஆரம்பிக்கும் வைக்கணும். அதே மாதிரி சில பேருக்கு வந்து அவங்க எமோஷன்ஸ், இந்த நெகட்டிவ் எமோஷன்ஸ் பண்ணும்போதே வலிக்கும். சில பேர் கத்துனா நெஞ்சு வலிக்கும், சில பேருக்கு வந்து பணத்தை பற்றி நினச்சாலே ஷோல்டர்ஸ்லாம் வலிக்க ஆரம்பிக்கும், சில பேருக்கு ஒரு குறிப்பிட்ட வேலையில் பிரச்சனை ஆகிட்டுருக்கு அப்படின்னு நினைக்கும் போது அவங்க கை வலிக்கும். இந்த மாதிரி ஒரு ஒருத்தங்களுக்கு அது ஒரு ஒரு மாதிரி இருக்கும். ஸோ உங்களுக்கு ஏ அந்த மாதிரி ஒரு வலி ஆரம்பிக்குதுன்னா ஃபஸ்ட்டு அதை புரிஞ்சுக்கோங்க, அந்த இடத்துல உங்களோட வலிகள் எல்லாமே தேக்கப்படுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த வலியை நீங்கள் ரிலீஸ் பண்ணி தான் ஆகணும். ரிலீஸ் பண்ணும்போது தான் உங்கள் உடம்பு உங்கள் உடம்புல அது எந்த ஒரு பிரச்சனையும் ஆக்காமல் இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு அப்படி ஒரு பிரச்சனை, அப்படி ஒரு வலி வருது அப்படின்னு சொல்லிட்டா ஒரு அஞ்சு நிமிஷம் கண்ணை மூடிட்டு ஃபஸ்ட்டு உங்கள் உங்களோட உடம்புல இருந்து அந்த வலி உங்களை விட்டு வெளியில் போகிற மாதிரி இமேஜின் பண்ணுங்கள். அல்ல அதை எழுதுங்க. இல்லை வந்து அந்த வலி உங்களை விட்டு போ போ என்ன சொல்கிறது, எது பண்ணால் போகணும். சில பேருக்கு வந்து நடந்தால் போயிடும், இல்லை சில பேருக்கு வந்து அதை பற்றி பேசினா போயிடும், இல்லை சில பேருக்கு வந்து அந்த விஷயத்தை வந்து சரி பண்ணிட்டா போயிடும். ஸோ இதுக்கான எல்லா வழியும் என்னையும் என்னன்னு பார்த்துட்டு அந்த வலி தேக்கப்பட்ட அந்த வலியை ரிலீஸ் பண்ணுறதுக்கு என்ன இதுன்னு பாருங்கள். ஸோ உங்களோட ஹெல்த் வந்து உங்கள் கையில் தான் இருக்குது. ஸோ அதை நீங்கள் தான் ப்ரொடெக்ட் பண்ணிக்கணும். ப்ரொடெக்ட் பண்ணி அதுக்காக நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணும்போது உங்கள் டைமையும் சரி மணியையும் சரி அதுக்காக இன்வெஸ்ட் பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கு பெஸ்ட் திங்ஸ் இன் லைஃப்ஸ் தான் வரப்படும். ஸோ வந்து உங்கள் ஆரோக்கியத்தை நல்லா பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக அது உங்களை இன்னும் நல்லா பார்த்துக்கும். ரொம்ப ரொம்ப நன்றி.